வணக்கம். கடலூர் மாவட்டம் திருமுட்டை வட்டம் வட்டத்தூர் கிராமத்தில் இயற்கை விவசாயி ஸ்டாலின் பேசுகிறேன். நம்ம இயற்கை விவசாயம் ஆரம்பித்து ஒம்பது ஆண்டுகள் நிறைவடை போகுது. இந்த ஒம்பது ஆண்டுகளில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபது பாரம்பரிய நெல் ரகங்களை நம்ம வந்து பயிரிச்சு மக்களுக்கு வந்து ஒரு நஞ்சில்லா உணவை கொடுத்துருக்குறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு சம்பா பட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அஞ்சு ரகங்களை நம்ம பயிர் வச்சிருக்கிறோம். இந்த அஞ்சு ரகங்களில் கருப்பு கவுனி, மைசூர் மல்லி, ஆத்தூர் கிச்சலி சம்பா, மாப்பிள்ளை சம்பா, மணிச்சம்பான்னு அஞ்சு ரகங்கள் நம்ம பயிர் வச்சிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது கருப்பு கவுனி. கிட்டத்தட்ட பாருங்க, இப்போ நானே வந்து ஒரு அஞ்சே கால் அடி என் உயரத்துக்கும் இதுக்கு இது இது வரப்பு கீழே வந்து ஒரு அடி, கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி, அஞ்சே முக்கால் அடி கிட்டத்தட்ட இந்த பயிர் வளர்ந்துருக்கு. இந்த பயிர் வந்து இப்போ பூக்கும் தருவாயில பூ வந்துச்சு. இன்னும் ஒரு அநேகமாக ஒரு இருபத்தி அஞ்சு அல்லது முப்பது நாளில் வந்து அறுவடை வந்துடும். இதுக்கப்புறம் காற்று அடித்தாலோ அல்லது மழை பெஞ்சாலோ எது வந்தாலும் இந்த பயிர் வந்து படுத்துரும். அப்படிதான் இருக்குது சூழல், அப்படிதான் இருக்குது. நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள் எல்லாமே வந்து சாயக்கூடியதுதான் பெரும்பாலும். இப்போ இந்த பயிர் பாருங்க, எந்த வித ஒரு ரசாயனமும் இல்லாத, அதே போல் நம்ம இயற்கை வழி ஊட்டச்சத்து எதுவும் கொடுக்காத இந்த மண் வளத்தை வச்சு தானாகவே வந்தது தான் இந்த பயிர். இது வந்து கருப்பு கவுனி. இந்த கருப்பு கவுனியை வந்து நம்ம உணவாக எடுத்துக்கிட்டோம்னா அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்கு நம்ம பழைய இதில் காணொலியில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் இதை சரி செய்யக்கூடியது, புற்றுநோய் கேன்சர் அதை வந்து சரி செய்யக்கூடியது. இதெல்லாம் மீறி அந்த காலத்தில் மன்னர்கள் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மன்னர்களும் நம்ம இல்லை, இமயமலை பிரதேசத்துக்கு ப அந்தாண்ட சை சீனா அதை போல நாட்டில் தான் மன்னர்கள் சாப்பிட்ருக்காங்க. இந்த மன்னர்கள் வந்து சாப்பிட்ட காலகட்டத்திலே நம்ம தென் தமிழகத்தில் மதுரை பக்கம்லாம் சாதாரண குடிமக்களும் வந்து கருப்பு கவுனி எடுத்துக்கிட்டாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மன்ன மக்கள் வந்து பயன்படுத்த முடியாது. ஆனால் நம்ம வந்து இதை போல் பாரம்பரிய நெல் சாப்பிட்ட உட்காந்து இலை போட்டு சாப்பிட்ட பாரம்பரியத்துலேருந்து வந்த நம்ம இன்னைக்கு வந்து கையில் ஏந்தி நின்று சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் அது போல் உட்காந்து சாப்பிட்ற பாரம்பரியம், அந்த பழக்க வழக்கம் இன்றும் நமக்கு வரணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இது பாருங்க, இப்போ அந்த இடத்துல நம்ம கா காட்டணும். இப்போ சாய் சாயிர தருவாயில தான் இருக்கு பாருங்க. இது இந்த பூ பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சே முக்கால் அடி அஞ்சரை அடி இது. இதுதான் இந்த பூ. இந்த பூ வந்து நல்லா இருக்குது, நல்லா வந்திருக்கு. இந்த வருஷம் நான் வந்து ஏன்னா நடுவு நட்டப்போ பார்த்தீங்கன்னா மழை, அதிக மழை, அதுக்கப்புறம் மழையே இல்லை. நான் எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் மழை இல்லை. வெளியிலேருந்து வந்த தண்ணி தான் நமக்கு வந்து கொஞ்சம் சேதத்தை ஏற்பட்டுச்சு. ஆனால் நம்ம நடுவுக்கு முன்னாடி தான் மழை. இந்த கருப்பு கவுனியெல்லாம் வந்து வருமாங்கிறதே எனக்கு சந்தேகம் இல்லை. ஏன்னா நட்டுட்டு பத்து நாள் தண்ணியே கடந்தது மூழ்கி. அது மீறி இருந்ததுன்னா இன்னைய வரைக்கும் இந்த நாலு மாசத்துல இந்த வயலுக்கு வந்து தண்ணியே வைக்கல.
முழுக்க முழுக்க மழை தண்ணியை அந்த இருந்த தண்ணியை வச்சே இந்த பயிர் வந்து தானாக வந்திருக்கு. நல்லா சிறப்பாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இது இது வந்து ஒரு ரகம். அடுத்தது வந்து நான் மைசூர் மல்லின்னு முன்னாடி சொல்லிட்டேன், அது தவறு, அது குருவையில் போட்டது. இது வந்து சொர்ண மசூரி தான் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து கொஞ்சம் குட்டை ரகம். இது இது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப மென்மையாக இருக்கும், ரொம்ப சன்ன ரகம் இது. இது வந்து குருவையிலையும் நம்ம ஏற்கனவே ஒரு தடவை போட்டிருக்கோம். அப்போ வந்து தாள் வந்து அஞ்சடி வந்தது. ஆனால் இப்போ வந்து சம்பா பட்டத்தில் போட்டதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி இல்லை மூணு அடி தான் வருது. ஆனால் மற்றபடி தன்மையெல்லாம் அதிலே இருக்குது. அந்த நான் அதான் காலநிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம பயிர்கள் வந்து மாறிக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே இதை சொன்ன மாதிரி தான் இதுவும் மாறி இருக்கு. இது சாப்பாட்டுக்கு உகந்த ஒரு நல்ல அரிசி, சன்னமாக இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும், மதிய சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும், இலை போட்டு சாப்பிட்லாம். இதை போல் ரகம். வாங்க அடுத்து மணிச்சம்பா போய் பார்ப்போம். இது மாப்பிள்ளை சம்பா போய் பார்ப்போம். இது வந்து மாப்பிள்ளை சம்பா, அதோடய நட்டது. இப்போதான் ஒரு பூ கலப்பு பூ வருது. இதெல்லாம் எடுக்கணும். எடுத்துட்டா தான் அந்த கலப்பை எடுத்தால் தான் உங்களுக்கு நல்ல ஒரு சுத்தமான உண்மையான ஒரு மாப்பிள்ளை சம்பா அரிசியை நம்ம கொடுக்கலாம். இதுவும் அதே போல தான் தண்ணி மூழ்கி இது கடந்தது. இந்த நம்ம வயல்ல இறங்கல அப்படிங்கிறதுக்கு எதுக்காகவும் நம்ம இறங்கல, அதாவது நடவு நட்டிருக்கோம். இப்போ அடுத்த அறுவடைக்கு மட்டும்தான் நம்ம இறங்குவோம். அறுவடை செய், இது நடவு செய், அறுவடை முடி, இதுதான் நம்ம தமிழ் பாரம்பரியம். பாருங்க, இந்த இதுலலாம் வந்து பயிர் அழிஞ்சிச்சு. இந்த பயிர் அழிஞ்சாலும் இதுல வந்து அந்த பயிர்ல இருந்து பிச்சு வைப்பாங்க மற்ற இடத்துலலாம். நம்ம அதை கூட செய்யல பாருங்க. அப்படியே காட்டுல எப்படி இருக்கோ அந்த இயற்கை சூழல்லே அப்படியே வச்சிருக்கோம் பாருங்க எல்லாத்தையுமே. எதுக்குமே நம்ம வந்து எதுவுமே செய்யல. அந்த பயிர் போட்டதோட சரி. அதுக்காக தான் இயற்கை வழின்னு சொல்றோம். அது தானா வந்துச்சுன்னா இயற்கை. நம்ம பயிர் வச்சதோட சரி, அது தானாவே வருது. இது மாப்பிள்ளை சம்பா. இப்பதான் பூவெல்லாம் வராது. இன்னும் இன்னும் ஒரு பத்து நாள்ல இதெல்லாம் பூ வர ஆரம்பிச்சிரும். இது அதோட கொஞ்சம் பின்னாடி தான் அறுவடை நடக்கும். ஏன்னா இது நூத்தி அறுபது நாள் நூத்தி ஐம்பது நாள் கிட்டத்தட்ட இது வரும். இது வந்து ஆத்தூர் கிச்சலி சம்பா. பாத்துங்க எப்படி இருக்கு பாருங்க, கண்ணாபுனான்னு இருக்கு பாருங்க. ஏன்னா பயிர் வந்து நம்ம மழையில அடிபட்டதால வந்து பயிர் அது போல இருக்கு. இதுவும் வந்து ரொம்ப சன்ன ரகமான ஒரு ரகம். சாப்பாட்டுக்கு நமக்கு வந்து ரொம்ப அருமையா இருக்கும். நம்ம திரைப்பட பாடல்ல கூட இருக்கு, மணப்பாறை மாடி கட்டி அந்த பாட்டுல வந்து ஆத்தூர் கிச்சலி சம்பா அப்படின்ட்டு ஒரு பாட்டு இது வரும். அந்த ரகம் ஏற்கனவே நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷமா அந்த அரிசியை நம்ம மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஒரு நஞ்சில்லாத உணவுல நம்ம பரிமாற்றத்தில் அதெல்லாம் இருக்கிறதால இயற்கை சூழல்ல வளரணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் வந்து நம்ம இப்படியே வச்சிருக்கிறோம். ஏன்னா நம்ம ரெண்டாவது சான்று பெற்ற ஒரு அங்கக பண்ணையா நம்ம இருக்கிறோம். அதனால எதுவுமே வந்து இதை தொந்தரவு பண்ணக்கூடாது. அந்த சூழலை உருவாக்கணும். இன்னும் வந்து இன்னும் நம்மளோட இதை வந்து மாற்றணுங்கிறது தான் என்னுடைய. நேத்தி ரெண்டு நாள் கூட முன்னாடி பார்த்தீங்கன்னா சாமி தயானந்தா சாமிகளுடைய அறக்கட்டளை அவங்க இப்போ வேளாண் பண்ணையில் போய் ரெண்டு நாள் நான் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டேன். எப்படி இந்த இன தூய்மைப்படுத்துறது, எப்படி கலப்பை பிரித்து எடுக்கிறது, ரெண்டு நாள் பயிற்சி. அதோட காணொலி கூட கொடுங்க. அங்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தி எண்பத்தி எட்டு ரகங்கள், அது இந்தியா முழுவதும் உள்ள ஒரு ஆறு மாநிலத்திலேருந்து உள்ள நெல் ரகங்கள் எல்லாமே நம்ம பாரம்பரிய இந்தியன் பா பாரம்பரியம். அதாவது இண்டிகோ அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஜப்பானிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு இது இருக்கும். அந்த இப்போ இந்தியா ச சுற்றி உள்ள நாடுகள்லாம் இந்தியன் அந்த இதில் வரும். ஜப்பான் சுற்றி அந்த கருங்கடல் பகுதியில் உள்ளது எல்லாமே வந்து ஜப்பான். அது எந்த தாய்லாந்து அந்த இது அவங்க இதெல்லாம் அவங்க பாரம்பரியம், இது நம்ம பாரம்பரியம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பத்தி எட்டு ரகங்கள் அதை அவங்க ப பயிர் வைக்கிறாங்க. அந்த வயலெல்லாம் போய் பார்த்து வயலோடெல்லாம் இறங்கி ரொம்ப கடுமையான பயிற்சி அது. ரெண்டு நாள் கரெக்ட் சரியாக இருந்தது அது எங்களுக்கு. அது போல் பயிற்சியெல்லாம் எடுத்து அதே போலெல்லாம் நம்ம பண்ணையை மாற்றணும் தான் நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு செய்வேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்னன்னு. அடுத்து மணிச்சம்பா பார்ப்போம். இது மணிச்சம்பா. கிட்டத்தட்ட இது மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த வயல்லே தான் நம்ம சம்பா பட்டத்தில் போட்டிருக்கோம். இது வந்து நம்ம நீரிழிவு நோய்க்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு அரிசி, வெள்ளை அரிசி, குண்டு. நம்ம சங்ககால இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நேரிசை வெண்பாவில் வந்து இது சம்மந்தமாக ஒரு இதே வருது. அதை நான் ஏற்கனவே நம்ம இதில் சொல்லியிருக்கிறோம். இல்லைன்னா அடுத்து நான் அந்த இதை கொடுக்குறேன். அதுபோல் ஒரு தரமான ஒரு அரிசி. இதை சா நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டவங்களாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த அரிசியும் நல்ல ஒரு அரிசி. இதுவும் வெள்ளை அரிசி. இப்போ மூணு வெள்ளை அரிசி, ஒரு சிவப்பு அரிசி, கருப்பு கவுனி, அஞ்சு ரகம் இந்த ஆண்டு நம்ம வந்து பயிர் வச்சிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து முன்னாடி இப்போ இந்த கருப்பு கவுனி இருந்த இடத்துல தான் வந்து கரும்பு இருந்தது. கரும்புலாம் வந்து நோய்வாய்ப்பட்டு அழிச்சாச்சு. அதனால இந்த ஜனவரியில் நம்ம கரும்பு உற்பத்தி வந்து கிடையாது. அவ்வளோதான், நட்டத்தில் தான் அது நம்மளை கொண்டு விட்டுருக்கு. திருப்பி இப்போ அறுவடை முடிஞ்ச உடனே கரும்பு ஜனவரி பிப்ரவரியில் போட்டு அடுத்த ஜனவரியில் திருப்பி நம்ம ஒரு நல்ல ஒரு இயற்கையான முறையில் ஒரு க கலப்படம் இல்லாத ஒரு ரசாயனம்லாம் ஒரு நாட்டு சர்க்கரை தயார் பண்ணுறதுக்கு மீண்டும் ஒரு முயற்சி செய்வோம். ஏன்னா இப்போ இது முடிச்சு தான் நம்ம போடணும். கரும்பு கரும்பு நம்ம எடுத்துட்டோம். நட்டத்தில் தான் நம்ம அது முடிஞ்சிருக்கு கரும்போட கதை. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மீண்டும் இந்த ஆண்டு கரும்பு போட்டு திருப்பியும் அடுத்த இருந்து இந்த இப்போ நடந்த அந்த சூழலை உருவாக்காம வேற ஒரு சூழலில் அந்த கரும்பை போட்டு நம்ம வந்து ஆண்டு முழுவதும் நம்ம நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கும் நம்ம முயற்சி செய்யணும். இது ஒரு பாடமாக நம்ம எடுத்துக்கிறோம். இந்த அஞ்சு ரகங்கள் இப்போ குருவைக்கு அஞ்சு ரகங்கள் நம்ம நட்டிருந்தோம். கருங்குருவை, மைசூர் மல்லி, பூங்கார், ரத்தசாலி இதெல்லாம் நம்ம நட்டிருந்தோம். இந்த அரிசியெல்லாம் நம்ம கையில் இருக்குது. இந்த இதெல்லாம் நீங்கள் வாங்கி பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.